இப்ப வந்து சந்திர பகவான் ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கவங்க ஒரு தெளிவான டிசிஷன் எடுக்க முடியாதுங்க, தெளிவா யோசிக்க முடியாது. ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நார்மலாவே வந்து சந்திரன் ஆதிக்கம் இருக்கவங்க ஒரு டைம் சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஒரு டைம் சோம்பேறித்தனமா இருப்பாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அவங்க நாட்கள்ல அவங்க டைம் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சோம்பேறித்தனத்துல வந்து அவங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்றவங்க, விரயம் பண்றவங்க எல்லாம் வந்து சந்திரனால பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. சந்திரன் நல்லா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த அவங்களோட திங்கிங் ப்ராசஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். எல்லாமே இந்த கிரகத்தோட இணைவுகள் தான். சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்தா எப்படி இருக்கும், சந்திரன் புதன் சேர்ந்திருந்தா எப்படி இருக்கும், சந்திரன் ராகு சேர்ந்திருந்தா, கிரக இணைவு தான் நம்ம எல்லாருமே. நம்ம லக்னம் லக்ன புள்ளி, நம்ம சந்திரன் அதோட நட்சத்திரம், இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட். நம்மளோட செகண்ட் ஹவுஸ் எப்படி இருக்கட்டும், நம்மளோட செவன்த் ஹவுஸ் எப்படி இருக்கட்டும், ஆனா இந்த லக்னம் லக்ன புள்ளியும் இந்த சந்திரனும் அதோட அதோட நட்சத்திரம் தான் நம்ம. அப்ப இந்த இதை சுத்தி தான் நம்மளோட திங்கிங் ப்ராசஸ், நம்மளோட ஆக்டிவிட்டிஸ், இது எல்லாமே இதை இதை சம்பந்தப்பட்டதுதான் இருக்கும். அப்ப இதை எப்படி சரி பண்ணிக்கிறது? இப்போ ஒருத்தரோட லக்னமே வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதியும் வந்து சந்திரன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ராசி வந்து சந்திரன் வச்சுக்கோங்க, அவருக்கு சந்திரன் கெட்டு போயிருக்கு, இல்ல ஒரு கெட்ட கிரகத்தோட இணைஞ்சிருக்கு. அப்ப அவருக்கு எப்படி இருக்கும்? பாதிப்பு ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். ஏன்னா அவரோட லக்னமே வந்து கெட்டு போயிடுச்சு இல்லைங்களா? சோ இப்ப இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கறதான் சொல்ல போறோம் நம்ம. அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம சரிப்படுத்தும் போது ஒரு சின்ன சின்ன, இப்போ நிறைய முடிச்சுக்கள் இருக்கும் இல்லையா, அது சின்ன கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க முடியல. இந்த மாதிரியான ஒரு ஒரு கிரகத்தோட இதை வந்து நீங்க கிளென்ஸ் பண்ணி பண்ணி சரி பண்ணிட்டு வரும்போது லைஃப்ல ட்ரஸ்மி மக்களே மிகப்பெரிய மாற்றம். ஏன்னா நம்ம இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீடு வாங்குறதுக்கும் ஒரு ஒரு நல்ல வேலை அமையறதுக்குமே வந்து நம்மளோட நாற்பது வருஷத்துக்கு முடிச்சிடுறோம். அப்ப இப்படியே ஓடிட்டு இருந்தாலும் எப்ப எப்ப வாழ்றது? சோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டிஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறவங்களாம் பார்த்து அதெல்லாம் சரி பண்ணிக்கும் போது சீக்கிரமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கிரமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து சொல்றோம், இதெல்லாம் பண்றோம். நம்ம முன்னோர்கள் வந்து அவங்கள மாதிரி ஒரு கிஃப்டே கிடையாது. யாருன்னா வீட்டுல தாத்தா பாட்டி எல்லாம் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்களா, உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுங்க. அவங்க நிறைய மெசேஜஸ் கொடுப்பாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம வந்து போன்லயே போனை நோண்டிட்டே அப்படியே இருக்கிறோம் இல்லைங்களா? சோ சந்திரன் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு திடமான முடிவையோ ஒரு நேர்த்தியான ஒரு விஷயத்தையோ செய்ய முடியாம இருப்பாங்க. ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ல பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, ரொம்ப நிம்மதியா இருக்க முடியலையா, உங்களுக்கு வந்து சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம்.
ஏதாவது டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா தலைவலி வருது, கோல்டு வருது, ஏதோ ஒரு இரிட்டேஷனா இருந்துகிட்டே இருக்கா, உங்களுக்கு சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கு உங்களோட ஸ்தலம் நான் முதல் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் சில பரிகாரங்கள் சொல்றேன். ஸோ சந்திரன் பாதிக்கப்பட்டவங்க ஆண்டுக்கு இருமுறை பாத்தீங்கன்னா திங்களூர், தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திங்களூர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஆண்டுக்கு இருமுறை பண்ணுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை சந்திரன் பாதிக்கப்பட்டவங்க நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு வாங்க. அது பௌர்ணமிகளா இருந்தா மிக சிறப்பான ஒரு விஷயம். ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி பௌர்ணம பௌர்ணமி நாட்கள்ல போயிட்டு வாங்க. ஆண்டுக்கு ரெண்டு முறை போற மேடம் போலாமா? போங்க, தாராளமா போங்க. மினிமம் நான் சொல்றது மினிமம் ஒரு முறை. நீங்க மாதம் ஒரு முறை கூட திருப்பதி போகலாம். போக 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 உங்களுக்கு பயங்கரமா ஆக்டிவேட். எல்லாரும் நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம நினைச்சோம்னா எல்லா ஸ்தலங்களுக்கும் போக முடியாது. நாங்க சொல்றோம், நிறைய ஜோதிடர்கள் சொல்றாங்களே இங்க போங்க அங்க, எல்லாராலையும் போக முடியாது. அந்த பிராப்தம் நம்மளுக்கு இருக்கணும். அந்த அந்த இறைவன் நம்ம எங்க போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இறைவன் நம்மளை கூப்பிடணும். அப்பதான் நம்ம வந்து போக முடியும். இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்தலங்கள்லாம் போறவங்க எல்லாருமே நம்ம நினைச்சோம் போயிடுறோம் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா கண் கூட நாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லா நிறைய விஷயங்கள் பணம் இருந்தும் எல்லா வசதிகள் இருந்தும் நிறைய பேர் வர நிறைய பேரால போக முடியாது. சோ சந்திரன் பாதிக்கப்பட்டவங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் வர சங்கடகர சதுர்த்தி, ஓகேங்களா, ஒரு நாள் வந்து போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அங்க வந்து உட்கார்ந்துட்டு வாங்க. ஓகேங்களா? மாதம் ஒரு முறை பண்ணுங்க. பௌர்ணமி நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கவங்க பௌர்ணமி நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடத்துலயோ ஒரு பக்கெட்லயோ வந்து பாத்தீங்கன்னா நைட்டு மொட்டை மாடியிலயோ வாசல், எனக்கு மொட்டை மாடி இல்லை மேடம், வாசல்ல வைங்க, சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வருது, அதனால சொல்றேன் நான். வாசல்ல வந்து ஒரு பக்கெட் வச்சு அல்லது மொட்டை மாடியில ஒரு பக்கெட்டோ ஒரு குடத்துலயோ தண்ணி வச்சு விட்டுருங்க. மறுநாள் காலையில அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து நீங்க குளிச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு நீங்க வீடு ஃபுல்லாவும் தெளிச்சு விட்டுக்கலாம். அந்த தண்ணியை எடுத்துட்டு தலையில ஊத்திக்கோங்க. மாதம் ஒரு முறை பண்ணிட்டே வாங்க. மைண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு தெளிவான ஒரு சிந்தனைகள். சூரியன் சந்திரன் ஒரு மிக முக்கியமான ஒரு பிளானட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன். இதை சரி பண்ணா நம்ம தாய் தந்தையர் வந்து நமக்கு சரியா இருந்தா நம்ம வாழ்க்கையே மிகப்பெரிய, நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களாம் பாருங்க, தாய் தந்தை இருந்தும் வந்து அவங்களுக்கு பயன் இல்லாம இருக்கும், இருந்தும் அவங்கள படிக்க வைக்காம இருந்திருப்பாங்க, அல்லது இல்லாம இருப்பாங்க. இந்த தாய் தந்தை யாருக்கு வந்து சரியா இருக்காங்களோ அவங்க லைஃப் வந்து பாத்தீங்கன்னா seventy percent eighty percent super. ஒரு கலஸ்திரம் ஒருத்தவங்களுக்கு வந்து சரியா இருந்துச்சுன்னா நைன்டி நைன் பர்சன்ட் அவங்க லைஃப் சூப்பர்.
அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து கர்மா. என்ன நோய் இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, ஒரு கலஸ்தரமோ ஒரு தாய் தந்தையோ கரெக்டா ஒருத்தங்களுக்கு அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை முக்கால்வாசி நிச்சயமா ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ சந்திரன் பாதிக்கப்பட்டவங்க வந்து இதெல்லாம் வந்து ப பண்ணுங்க. அண்ட் வந்து பௌர்ணமி நாள்ல பெருமாள் ஸ்தலங்களுக்கு போய் வழிபட்டு வரதும் சந்திரன் பாதிக்கப்பட்டவங்க ஜாதகத்துல வந்து சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு பௌர்ணமி நாட்கள்ல போயிட்டு வர்றது. இந்த ஸ்தலங்கள் பண்றதெல்லாம் பா இது பண்ணுங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு சொன்னேன், இப்ப சந்திரன், அடுத்தது நம்ம செவ்வாய் வந்து பார்க்கலாம்.
பிரணவ்னு ஒருத்தர்.